பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.
மூன்று கட்ட வாக்குப்பதிவு நிறைவடைந்திருக்கக்கூடிய நேரத்தில் நமக்கு பிரியத்துக்குரிய மோடிஜி கொஞ்சம் கலாண்ட மாதிரி பேச தொடங்கி இருக்கிறார்.
ம். ம்.
திரௌபதி முர்முவை இந்த காங்கிரஸ் கட்சி பிரசிடென்ட் ஆக்காமல் தடுக்க நினைத்ததற்கான காரணம் எனக்கு இப்போ நேற்று நைட்டு தெரிஞ்சு போச்சு.
ம்.
எங்கள் அக்கா கருப்பு அப்படின்னு தான் பேசுறார்.
ம். அதனால் லைக்ஸ் வரல.
அவங்களுடைய தோல் நிறம் கருப்பாக இருப்பதால் தான் அவங்களை நீங்கள் பிரசிடென்ட் ஆக்கல.
ம்.
ரெண்டாவது தடவை அப்துல் கலாம் ஆக்க முடியாமல் பண்ணதுக்கு இதே மாதிரியான கதையெல்லாம் அப்போ கலைஞர் மேலே சொல்லிட்டு இருந்தாங்க.
ஆமாம், அவர் கலைஞர் ஓப்பனாகவே கலாம் என்றால் கலகம்ட்டு போயிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்
அவர் கரெக்டாக தான் பண்ணார். ஏன்னா அப்துல் கலாம்னால வந்து அவர் ஜனாதிபதியாக இருந்து தமிழ்நாட்டுக்கு என்ன பயன்?
ம்
பொதுவாக விஷயங்கள்லாம் இருக்குல்ல. ஐயா 40,000 பேர் போய் செத்து போயிட்டாங்க ஏன் சொன்னதுக்கு ஏன் நந்தியாவட்டைக்கு தண்ணி அடிக்கலைன்னு தோட்டக்காரனை பிடிச்சி ரெய்டு விட்டுருக்காரு.
ம் ம்
இலங்கை போர் இருக்கும்போது அவர் தான் இருந்திருக்காரு.
காங்கிரஸ் கட்சியுடைய பொதுச் செயலாளரே அந்த அம்மா லெவலுக்கு கருப்பு, எல்லாம் தொட்டா மை வைத்துக் கொள்ளக்கூடிய கலரில் தான் வச்சிருக்காங்க.
ம்.
என்ன லாஜிக்கில் இதெல்லாம் பேசுறாரு? யாரை திருப்திப்படுத்த இதெல்லாம் பேசுறாரு? இன்னொன்று, நாட்டை கொள்ளையடித்து கொளுத்திருக்கும் அதானி அம்பானி போன்றவர்களிடமிருந்து டெம்போ நிறைய பணம் வாங்கி இருக்கிறது காங்கிரஸ் கட்சி.
ம்.
அதாவது அபிஷியலா வந்து எதிர்கட்சியாக வீரன் தான் எதிர்கட்சி தலைவர் ஆனதை உணர்ந்து கொண்டான்ங்கிற மாதிரி.
ये अंबानी अडानी से कितना माल उठाया है, काले धन के कितने बोरे भर करके रुपये मारे हैं, क्या टेम्पो भर करके नोटे कांग्रेस के लिए पहुंची है क्या? क्या सौदा हुआ है?
இது எப்ப பேசணும்?
4 மாதம் கழிச்சு பேசணும்.
பேசணும். இப்பவே அவர் வந்து
பேசி ட்ரைனிங் எடுத்துக்கிறாரு. அதாவது
அதானிக்கு எப்படி இருக்கும், அம்பானியை கூட விடுங்க, அதானிக்கு திக்குன்னு இருக்காதா? அம்பானியெல்லாம் பையன் கல்யாணம் வச்சிருக்காப்புல, இவர் வருவார், மறுபடியும் PM ஆவார், அதற்கு பிறகு சீரஞ்சிரப்பமாக கல்யாணம் பண்ணலான்னு ரெடி ஆகிட்டு இருக்காங்க.
ஆமாம். ம்.
இவர் என்னடான்னா
ம். இல்லை, அவங்களுக்கு தெரியுங்க கல்யாணம் சிம்பிளாக தான் நடக்க போகுது. அதனால தான் வந்து இவ்வளோ கிராண்டாக வந்து அந்த
தாத்தா இருக்கும்போதே செஞ்சிருவோம் அப்படிங்கிற மாதிரி.
எல்லாரும் செஞ்சிருவோங்கிற மாதிரி பண்ணிக்கிட்டாங்க. இதான் இவரை இந்த விஷயத்தில் பேசுகிறாரு. குறிப்பாக வந்து திரௌபதி முர்முனுடைய நிறத்தின் காரணமாக தான் வந்து இவங்க வந்து இவ்வளோ நாள் வந்து அந்த அம்மா வந்து ஜனாதிபதி ஆக்கலை அப்படின்லாம் சொல்கிறாங்க.
ம்
காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே மாங்கருப்பு, கருப்புலையும் கருப்பு, அது அப்படி ஒரு கருப்பு, நாங்கள் திராவிடர்கள் இப்படி தான் எங்களுடைய நிறம்னு வெளிப்படையாக வந்து தன்னை வந்து ஒரு எத்தனிக் ரேஸுங்கிறத வந்து அடையாளப்படுத்தக்கூடிய ஒரு அரசியல் பேசக்கூடிய நபராக அவர் இருக்கார்.
ம்
இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா காங்கிரஸில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் ஆதரவாளர் இருக்கக்கூடிய சாம் பெட்ரோடா வந்து ஒரு பேசிய கருத்தும் சர்ச்சையாக இருக்குது. தென்னிந்தியர்கள் வந்து ஆப்பிரிக்கர்கள் போல இருப்பார்கள், அவர்களுடைய உறவினர்கள் அவர்கள்ங்கிற மாதிரி ஒரு கருத்தை சொல்லியிருக்காரு.
ம்
அதை வந்து உடனே வச்சு தென்னிந்தியர்களுக்கெல்லாம் இங்கே எல்லா பேசும் முடிஞ்சிருச்சுன்னு வச்சுங்களேன், தென்னிந்தியர்களை உசுப்பேத்தி பார்க்கலாமான்லாம் பேசி பார்த்தாங்க.
ம்
ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி, 25 வருஷத்துக்கு முன்னாடி வந்து மதுரை காமராஜர் பல்கலைக்கழகத்தில் இந்த ஜீன் மேப்பிங்லாம் வந்த புதுசில் வந்து ஒரு இது எடுத்தாங்க. அங்கே பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த மதுரை காமராஜர் பல்கலைக்கழகங்கிறது வந்து நாமலை புதுக்கோட்டை அங்கே இருக்க ஏரியா, உசிலம்பட்டி போகிற பகுதி, அங்கே இருக்கக்கூடிய மக்கள்கிட்ட வந்து அவங்க அந்த ரத்த மாதிரியெல்லாம் எடுத்து அது ஜீன் மேப்பிங்லாம் பண்ணி பார்க்கும் பொழுது அவர்கள் வந்து சோமாலியா, அந்த இப்போ எத்தியோப்பியா, எரித்திரியா பகுதி இருக்கு இல்லையா, அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கும் இவர்களுக்குமான நேரடி ஜீன் தொடர்புகள் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் வந்து அன்றைக்கி கண்டுபிடிச்சாங்க.
ம்
பிரமலை கள்ளர் சமுதாயத்தில் அவங்க எடுத்தாங்க. இன்றைக்கி அதை வந்து ஆய்வு இதாக வந்து வெளியில் விட்டாங்க. இன்றைக்கி வந்து அதை காட்டிலும் 20 வருஷத்துக்கு மேலே ஆகுது. பல்வேறு ஆய்வு முடிவுகளும் வந்து ஆப்பிரிக்கர்களுக்கு ஆப்பிரிக்க அந்த பகுதியில் தான் மனித இனம் தோன்றியது, அங்கிருந்து வந்த நேட்டிவ் வந்து இங்கே இருக்கக்கூடிய தென்னிந்தியர்கள் தான் வந்து அதிக அந்த தொடர்பு ஜீன் தொடர்புகளை கொண்டிருக்கிறார்கள்ங்கிற அளவுக்கு செய்தியெல்லாம் வந்துருச்சு. இந்த நேரத்தில் நம்ம வந்து அறிவியல் ரீதியாக ஏற்றுக்கணும்.
ம்
ஆனால் இவன் சொல்கிற கதை இருக்குல்ல, இதை எப்படி ஏற்றுக்க முடியும்?
செருப்புல தான் அடிக்க போறாங்க.
அடிக்க தான் போகிறேன்.
இல்லை இப்போ இதை அரசியலா பேசுறது வேற.
ம்
ஆப்பிரிக்காக்காரன் சொல்றது இப்படிதான் கேரளாவில் இருப்பவர்களை வந்து எத்தியோப்பியா ரேஞ்சில் இருக்கு அப்படின்லாம் சொல்லி கொஞ்ச நாள் முன்னாடி செருப்படி வாங்கினாங்க.
ஆமாம் சொல்லு.
இது சீண்டி பார்த்து திரும்பி பார்க்காத பொண்ணு மூஞ்சில ஆசிட் அடிப்பாங்கல்ல, அது மாதிரியான ஒரு பொறுக்கித்தனத்தை அரசியல் ரீதியா பாஜக செஞ்சு பார்க்குது.
ஆமாம், திரௌபதி முர்மு மேலே அவ்வளோ அக்கறை இருந்தால் நீங்கள் திறந்த ராமர் கோயிலுக்கு அந்த அம்மா போச்சு இல்லை, நீ சொல்லி தானே போச்சு, நீங்கள் தானே சொல்லிங்க, நீங்கள் உங்களை உள்ள விடலைங்கிறதுக்காக தான் ஒரு அதுதான் இருக்குது.
ம் ம்
உத்தரப்பிரதேசத்தில் எலெக்ஷன் வருது, மத்திய பிரதேசத்தில் எலெக்ஷன் வருது, நீங்கள் போங்கன்னு சொல்லி அனுப்பிவிட்டாங்கல்ல.
ம்
செட்டிங் ராமரை வச்சு இந்த அம்மா நிப்பாட்டி வைக்கிறாங்க.
ம்
பிளாஸ்டர் ஆஃப் பாரிஸில் ஒரு ராமரை உருவாக்கி அந்த அதில் போய் இந்த அம்மா கும்பிட வைக்கிறாங்க.
ம்
ஒரிஜினல் ராமர் சிலை இவங்க modi திறந்த ராமர் சிலை பின்னாடி இருக்குது.
ம்
மோடியவே வந்து அதுவே பெரிய ஒரு இது சங்கராச்சாரியெல்லாம் புறக்கணிக்கக்கூடிய இது விஷயம் நடந்திருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இந்த அம்மா போகுது, இந்த அம்மா வந்து ஒரு செட்டிங் ராமர் சிலைக்கு முன்னாடி நிப்பாட்டி வச்சு கும்பிட வச்சு ஃபோட்டோ ஆப் பண்ணுறாங்க.
ம் கருப்பு உனக்கு அவ்வளவு பிடிச்சதுன்னா எல்லாம் தாண்டி கருப்பா ஒரு பிள்ளைய பார்த்து கல்யாணம் பண்ணிக்க, அப்புறம் தமிழ்நாட்டில் வாக்கு கேளு.
கல்யாணம் பண்ணிக்க. ம் நியாய கேளு, நியாயமான கேள்வி தான். ம்
இன்னொன்று, காங்கிரஸ் கட்சி முஸ்லீம் கம்யூனிட்டிக்கு எதுவுமே செய்யவில்லை.
ம்
இப்போ ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி தான் பல்லும் கூட அதுக்கப்புறம் விளக்குனாரா இல்லையான்னு தெரியல.
ம்
உங்க சொத்தையெல்லாம் பிடுங்கி தாலி முதற்கொண்டு அத்து கொண்டு போய் முசல்மான்களுக்கு கொடுத்துருவாங்கன்னு சொன்னேன். அவங்க ஆட்சிக்கு வந்தாலே ரிசர்வேஷன் எல்லாமே பாய்களுக்கு தான் போயிடும். காங்கிரஸ் ஆட்சி என்பதே சிறுபான்மையினருக்கான ஆட்சி தான், இந்த இந்துக்கள் பெரும்பான்மையினருக்கு எதுவுமே கிடைக்காதுன்னு சொல்லிட்டு இருந்த அதே வாயால ஒரு இன்டர்வியூ, நவிகா குமார் இன்டர்வியூல தான் அதையும் சொல்றாப்புல, எங்க காங்கிரஸ்லாம் ஒன்றுமே முஸ்லீம்களுக்கெல்லாம் பண்ணதில்லை, நான் நிறைய பண்ணியிருக்கேன், அது தெரியுமே.
ம் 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 ம்
முன்னுக்கு பின் ரொம்ப முரணா பேசுறாரு.
அதான் டார்க் ஹியூமர் மைண்டில் என்ன பிளாக் ஹியூமர் அதானே இது.
ம் மதத்தின் அடிப்படையில் தான் யார் கிரிக்கெட் அணிக்குள் இருக்க வேண்டும் என்பதை காங்கிரஸ் தீர்மானிக்கும்.
ம்
ஆனால் விளையாட்டிலும் சிறுபான்மையினருக்கு முன்னுரிமை அளிக்க வேண்டும் என்பதுதான் அவருடைய எண்ணம். நான் இருந்தனால தான் முகமது சமி, சிராஜ் போன்றவர்கள்லாம் ஃபர்ஸ்ட் ஓவர் வீசிட்டு இருக்காங்க.
ம் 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 கரெக்டு.
காங்கிரஸ் இருந்தால் இது நடக்குமா? தண்ணி கிண்ணி சாப்பிட்ருக்கியா, ஏன் இப்படி பேசிட்டு இருக்க, வெறி நாய் கடிச்ச மாதிரி பேசிட்டு இருக்கேங்கிற மாதிரி தான் இருக்கு.
ம் ம் இல்லை, இவர் இருக்க போய் தான் வந்து அந்த ஐயர் பேர் என்ன உள்ள கெட்ட வார்த்தையில் திட்டினார் இவர் ட்ரெஸ்ஸிங் ரூமுக்கு வந்ததுக்கு, ஸ்ரேயாஸ் ஐயர்.
ம் ஆமா, ஸ்ரேயஸ் ஐயர்.
ம் கெட்டாத்தில் திட்டினார்ல.
ஆமா, அப்படி அது ரொம்ப கெட்ட வார்த்தையில் அப்படிங்கிறது மெட்ராஸில் சாதாரணமான வார்த்தையா, அது மாதிரி வட இந்தியாவில் எல்லாம் அப்படியே பேசிக்கிறதான்.
ம்,
அதனால் அதெல்லாம் ஒன்றும் கோச்சுக்கிட்ட மாதிரி தெரியலை.
தெரியல. ஓகே. இதில் இன்றைக்கி ஒரு ஃபோன், எதிர்பாராத ஃபோன் என்னென்னா, நக்கீரன் ஆசிரியர் கோபால் வந்து நம்ம முந்தா நாள் பேசணும் இல்லையா, அதெல்லாம் இந்த வீடியோ பார்த்துருப்பார் போல்.
ம்
பார்த்துட்டு ரொம்ப எனக்கு மகிழ்ச்சியாக இருந்தது. இதாவது வந்து நம்ம ஒரு பத்திரிகையாளராக ஒரிஜினல் பத்திரிகைக்காரங்க இல்லையா, இந்த பத்திரிகையாளராக சில வேலைகள் செஞ்சுருப்போம், ஒரு அதுக்கான ஒரு கஷ்டப்பட்டிருப்போம்.
ம்
அதுக்கான பலன்கிறது வந்து பொருளாதார ரீதியான ஒரு பத்திரிகை விற்கிது அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி காலம் கடந்து ஒரு 10 வருஷம் கழிச்சு 20 வருஷம் கழிச்சு எவனோ 2 பேர் நம்மளை பற்றி பேசுகிறான் அப்படிங்கிற ஒரு இது இருக்குல்ல, அது இந்த வயசில் நான் பார்க்குறேன் பார்த்தீங்களா, அது எனக்கு அவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்குது அப்படின்னு ஃபோன் பண்ணி பாராட்டினார்.
ம் ம் ம்
அந்த இதை பார்க்கும்போது தம்பி இதெல்லாம் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது, இப்படிலாம் பேசுகிறீங்க அப்படின்லாம் சொல்லிட்டு வந்து வேறு சில விஷயங்கள்லாம் சொன்னார்.
ம்
அது நம்ம ஏன்னா யாரை பற்றி பேசணும், யாரோட இணை வச்சு பேசணும்லாம் இருக்குல்ல, யார் பத்திரிகையாளர்கள் அப்படிங்கிறதெல்லாம், அதெல்லாம் வந்து அவரே வந்து நான் நேரில் வந்து பேசுகிறேன், நான் உட்காந்து ஏலியனோடவே பேசுகிறேன் அப்படிங்கிற ஒரு உத்தரவாதத்தையும் கொடுத்துருக்காரு.
ம் வெகு சீக்கிரம் அந்த வேலையும் பார்த்து விட்ருவோம்.
சீக்கிரம் வந்து அவரை கூப்பிட்டு வந்துட வேண்டியதான்.
பிரசாந்த் கிஷோருடைய ஒரு வீடியோ ஒன்று சமீபத்தில் சுற்றிட்டு இருக்கு.
ஆ
அவர் வந்து என்ன என்ன டான்ஸ் ஆட போறாருன்னே தெரிய மாட்டேங்குது. அதாவது இந்த வீடியோவை பொறுத்த வரைக்கும் பாஜகவை வெல்லுவது எப்படி அப்படின்னு ஏதோ ஒரு மேடையில் உட்காந்து பேசிகிட்டு இருக்காரு. அதில் ஒரு முக்கியமான பாயிண்ட் இருக்குது. எல்லாருமே வந்து ரொம்ப கீனாக வாட்ச் பண்ணுறது அல்லது எல்லாரும் கண்ணு வைக்கக்கூடிய ஒரு இடங்கிறது பாஜக யாருக்கு வாக்களிக்குதோ அந்த 31-32% பற்றி மட்டுமே தான் ஒட்டுமொத்த இந்தியாவும் அரசியல் பேசி கொண்டிருக்கு. ஆனால் தொடங்க வேண்டிய புள்ளி அது அல்ல.
ம்
ஆல்ரெடி 2014 68% பேர் இந்தியாவில் வாக்களிக்க பூத்துக்கு போனவங்கள்ல 68% பேர் பாஜக எனக்கு வேண்டாம்னு 2014 இவர்கள் சொல்லக்கூடிய modi அலை பிரம்மாண்டமாக வீசிய காலத்துல தான் அந்த முடிவை தான் தேர்தலில் எடுத்தாங்க. 2019 62% பேர் இந்த modi வேண்டாம், பாஜக ஆட்சி வேண்டாம் அப்படிங்கிற முடிவை தான் எடுத்தாங்க.
ம்
அப்போ
அப்போ வாக்குகள் பிரிஞ்சனால
வாக்கு அளிக்கக்கூடிய மக்கள் எப்போதுமே 2 மடங்கு modi ஆதரிப்பவர்களை விட பாஜகவை ஆதரிப்பவர்களை 2 மடங்கு அதிகமாக தான் இருக்கிறார்கள்.
ஆனால்
அப்போ அதை எப்படி ஒருங்கிணைக்கணும், அதனுடைய லைன் ஷேரை எப்படி பெறணுங்கிறது தான் நம்ம பேச வேண்டிய தேவையே தவிர, அவருக்கு ஓட்டு போட்டுட்டு இருக்கிற ஆட்கள் எப்போ வந்து விரக்தி அடைவாங்கன்னா அது தான் அடையிறாங்க, அடையாம கூட போறாங்க.
அதுக்கு தான் இந்தியா கூட்டணி.
அவர் தொடர்ச்சியா இந்த முஸ்லீம் வெறுப்பு பேச்சுகளை இப்படி பேசிக்கிட்டு இருக்கிறது, இப்போ நம்ம பைத்தியம் மாதிரி பேசுறாருன்னு சொல்றோம், அவர் பைத்தியம் இல்லை, அவர் புத்திசாலி, அவர் தன்னுடைய ஹேடை காப்பாத்திக்கிறார்.
ஒரு பேசுக்கு தகுந்த ஒரு பேச்சு
இவங்களுக்கு எந்த ஸ்டெப்பு போட்டா பிடிக்கும், தேர்தல் ஆணையம் நம்ம கையில் இருக்கு, உலக ஊடகங்கள் காரித்துப்பு.
அதான்
ஹெரால்டு சன்னு ஆஸ்திரேலியாவில் இருக்கக்கூடிய ஒரு பத்திரிகை இன்னைக்கு வந்து ரேபிஸ்டுகளுக்கு ஆதரவாக திரிகிறார்.
ஆமாம். ம்.
இன்னைக்கு கரெக்டாக ஒரு இடத்துல அடிச்சிருந்தாங்க காங்கிரஸ். ஜெகதீப் தங்கரும் மோடியும் ஒரு இதை திறந்து வைக்கிறாங்க.
ம்.
உள்ளுக்குள்ள ரேவண்ணா அப்பனும் மகனும் ஃபோட்டோவை போட்டு, உங்கள் வீட்டில் 2 புள்ளை இருந்தால் இவங்க ஒன்றை தூக்கிக்குவாங்க, கீழே ஃபுல்லாக பாஜகவினர் கதறல்.
ம். ம்.
இது சொன்னால் உனக்கு எவ்வளோ கடுப்பாகுது.
கடுப்பாகுது.
இப்படித்தானே அடுத்தவனுக்கு இருக்கும்.
இல்லை, அதில் எலெக்ஷன் கமிஷன் வந்து ஒரு பண்ணாங்க.
தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறம் தடுக்க வர்றது, முடிஞ்ச கல்யாணத்துக்கு எதுக்கு மோளம் அடிக்கிற?
முடிஞ்சதுக்கப்புறம் ஏன்னா ஒட்டுமொத்த இந்தியாவே கதறாங்க. ஏன்னா இப்படி வந்து தவறாக வந்து ஒரு மத பிரிவினவாதத்தை தூண்டுற மாதிரி வந்து இவங்க ஒரு ஆடை போடுறாங்க, தடுங்கடான்னு சொல்லி பேசுனா எலெக்ஷன் முடிஞ்சதுக்கப்புறம் தப்பு அப்படின்னா இவனை எதை கொண்டு அடிக்கிறது? வரக்கூடிய நாட்களில் இந்தியாவினுடைய மிக மோசமான மூன்று முகங்கள்னால் இன்றைக்கி இருக்கக்கூடிய தேர்தல் கமிஷனர்கள் தான் வந்து வரலாறு அப்படியே பதிவு பண்ணும்.
வரலாறு அப்படிதான் பதிவு செய்யும். சுப்ரீம் கோர்ட்டு ஜட்ஜுக அவங்க எல்லாத்தையும் விட இந்த தேர்தலில் தேர்தல் ஆணையம்ங்கிறது செஞ்சுக்கிட்டு இருக்க வேலை இருக்குது பார்த்தீங்களா? இந்த டிஎன் சேஷன் ஒரு ஆசியமை சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி இவங்களும் காலத்துக்கு இன்னொரு விதமாக நொட்டோரியஸாக வரலாற்றில் பதிவு செய்ய
ம். ஆமாம் ஆமாம். ஒரு அடியாளாக ஒரு தேர்தல் கமிஷன் இந்தியாங்கிற ஜனநாயக நாட்டில் செயல்பட்டது இவங்க தான் அப்படிங்கிற பேர் இருக்கும் இவங்க.
ஒவ்வொரு கட்டம் தாண்ட
ராஜீவ்குமார் அவர் பேர்.
தேர்தல் ஒவ்வொரு கட்டமாக தாண்ட தாண்ட பாஜக எக்ஸிட் போல் ரிசல்ட்டுன்னு நீங்கள் ஒன்றும் தனியாக ஒன்றும் பண்ண தேவையில்லை. modi நடந்து கொள்ளக்கூடிய விதத்திலும் பாஜக நடந்து கொள்ளக்கூடிய விதத்திலும் கடைசியாக நடந்த போலில் எந்த அளவுக்கு பாஜகவுக்கு விழுந்திருக்கு அப்படிங்கிறது டைரக்ட்லி ப்ரொபோஷனல் டு மோடியுடைய இந்த வெர்பல் டயரியாவுக்கு நேரடி நேர்த்தகவலை இருக்கிறத பார்க்க முடியுது.
ம். ம். இருக்குது.
இது வந்து விரக்தியோட உச்சத்துக்கு அவர் போயிட்டு இருக்கார். 400 400 400 எடுத்தால்தான் ஆச்சு.
ம்.
அதாவது 400 நாங்கள் ஜெயித்து விடுவோங்கிற இடத்துல இருந்து நீங்க எனக்கு மட்டும் 400 கொடுக்கல, இங்க ராமராஜ்யம் நடக்காது, ஜிகாது, ஒரு எலெக்ஷன் ஜிகாத், தேர்தல் ஜிகாத் தான் நடக்கும் அப்படிங்கிற அளவுக்கு அவர் உழப்ப ஆரம்பிச்சிருக்காருன்னா இது தெளிவாக அவருக்கு ரிசல்ட் தெரியுது.
வந்துடும். ம்.
ஜெயிக்கிறவன் இவ்வளோ பதட்டப்பட மாட்டான்.
ம்.
மோடியுடைய கடந்த காலத்தில் தேர்தல் நடந்துகிட்டு இருக்கிறப்ப நடக்கிறதுக்கு முன்னாடி எப்படி நடந்துக்குவார், எவ்வளவு தௌலத்தா சுற்றுவார், எல்லாத்தையும் நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம்.
ஆமாம்.
பாஜக இந்த 10 வருடத்தில் வேற எப்போதும் இல்லாத அளவு கடைசியாக இவ்வளவு பதட்டம் அடைஞ்சது வந்து இந்த போராட்டம், விவசாயிகள் போராட்டம் உச்சத்தில் இருந்தப்ப தான் குரங்கு மிளகாயை கடிச்சா என்னென்ன பண்ணுமோ எல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க.
எல்லாம் பண்ணானு.
அதற்கு பிறகு இப்போ அதே வேலையை பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. இந்தியா காங்கிரஸ் கூட்டணி வந்து தெளிவான பாதையில் போயிட்டு இருக்கு. இவங்க வந்து 367க்கு சொச்சம் வச்சிருக்காங்கன்னா, தேர்தலில் நிற்கிறாங்கன்னா, இவர்கள் அடுத்து ஒரு பேஸ் 2 பேஸ் தாண்டறதுக்குள்ள தங்களுடைய நம்பரை சொல்லுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு.
ம்.
இப்போ வரைக்கும் அவங்க சொல்லலை.
ஆமாம்.
பாஜகவை 150க்கு உள் சுருட்டுவோங்கிற இடத்துக்கு வந்திருக்காங்கல்ல. இனி கவுண்டை அப்படியே திருப்பி போட்டு இந்தியா கூட்டணி என்ன நம்பர் ஜெயிக்க போகுது அப்படிங்கிறத சொல்லுவதற்குண்டான வாய்ப்புகளும் இருக்கு.
ம்.
இந்த அண்ணாமலை, seeman இவர்களுக்கான பாஜகவுக்கும் நாம் தமிழருக்கும் யூடியூப்ல இளைஞர்கள் மத்தியில் இருக்கக்கூடிய வரவேற்பு திராவிட இயக்கம் சார்ந்து பேசக்கூடியவர்களுக்கு ஏன் இல்லை அப்படிங்கிறத பற்றி பேசியிருந்தோம். அதற்கு வந்திருந்த ஒரு ரிப்ளை ஒன்று, 18லிருந்து 24 வயதுக்குட்பட்ட ஆட்கள் அதிகமாக seeman கட்சியில் இருப்பதை புரிந்து கொள்ள முடிகிறது. அவன் பேசுகிற இது நம்ம ஆட்களுடைய அறியாமை, இளம் வயசு, அனுபவமின்மை, இதெல்லாம் வந்து
நான் வந்துட்டா எல்லாருக்கும் அரசு வேலை கொடுத்துருவேன் போன்ற இனிப்பான பொய்கள்.
அப்புறம் தமிழ் ப்ரைடுன்னு ஒன்று இருக்கு இல்லையா, அது வந்து அந்த அந்த வயசுல அப்புறம் சுற்றுவேன், பிடிச்சிருவேன், அது மஞ்சள் நோட்டீஸ் கொடுத்துருவேன், இதெல்லாம் வந்து அந்த வயசுக்கு பிடிக்கும் பண்ணுறானுங்க.
ஆமாம், தமிழண்டா ஏன்ட்ட ஒப்படைச்சிருங்க.
இதை கூட என்னால் புரிஞ்சுக்க முடியுது. ஆனால் BJPக்கு ஏன் போகிறாங்க அதுதான் தெள்ள தெளிவாக தெரியுதில்ல. ஓட்டரசியல்லையும் கேவலமாக நடந்துக்கிறானுங்க, தமிழர் விரோதமாக இருக்காங்க. இவர்களுக்கு எப்படி பாஜகவை நோக்கி எப்படி செல்லுகிறார்கள், அதுதான் பச்சையாக தெரியுதே தப்பானவங்கன்னு அப்படின்னு ஒரு கேள்வி ஒருத்தரை கேட்கிறார்.
ம் ம்
இங்கே வந்து அது எப்படி இயங்குதுன்னா, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சாதி இந்துக்கள், அதில் இருக்கக்கூடிய இளைஞர்கள், அவர்களுடைய நம்பிக்கையை அதிமுக 2017க்கு பிறகு ரொம்ப ரொம்ப சீக்கிரமா இழக்குதுங்கிறது தான் இந்த இரண்டு கட்சிகளுக்கும் இளைஞர்கள் பெருமாறியாக வருவதற்கான பேசிக்கான ரீசன். 10 வருஷமா நாம் தமிழர் கட்சி நடந்து கொண்டிருந்தாலும் அதனுடைய வாக்கு சதவீத அதிகரிப்பு எப்ப நடக்குதுன்னா ஜெயலலிதா மறைவுக்கு பிறகுதான். ஜெயலலிதா ஆக்டிவாக இருந்த அந்த 2012-13 காலகட்டத்தில் அந்த இளம் பெண்கள் இளைஞர்கள் பாசறைக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் பெருவாரியாக போய் சேர்ந்தாங்க. அந்த கொஞ்சம் முன்னாடி காங்கிரசுடைய ஐஒய்சிக்கு அவர்கள் ஆட்சியில் இருந்தபோது அதுக்கு ஒரு ஈர்ப்பு இருந்தது.
ஆமாம்.
ஜெயலலிதாவுடைய மறைவு, edappadi யுடைய வருகை, இந்த இவங்க ரெண்டு பேர் போட்டிருந்த சண்டை, இன்னைக்கு அதிமுக இருக்கக்கூடிய லட்சணம், இதெல்லாம் சேர்ந்துதான் சாதி இந்து இளைஞர்கள் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அவர்களுடைய நம்பிக்கை வேறு பக்கம் போகுது. அவர்களால் எந்த காலத்திலும் சமத்துவம் பேசக்கூடிய, எல்லாரும் சமம்னு சொல்லக்கூடிய முற்போக்கு அரசியல் தரப்புக்கு, திமுகவின் கூட்டணிக்கு, திமுக சார்ந்திருக்கக்கூடிய அரசியல் தரப்புக்கு வர முடியாது. அவங்க வந்து இங்க இருக்கக்கூடிய ஏற்றத்தாழ்வு மிகுந்த இந்த ஸ்டேட்டஸ்கோ மெயின்டைன் ஆகணும், மெயின்டைன் ஆகிறது மூலமாகத்தான் நம்ம ஆண்டைகளாகவே இருக்க முடியும் அப்படின்னு நம்புகிறார்கள்.
ம்
நமக்கு மேல பாப்பா இருக்கிறத பத்தி பிரச்சனை இல்லை.
அந்த வலதுசாரி தன்மையினுடைய அடிப்படையே வந்து இப்போ இருக்கிற செட்டப் டிஸ்டர்ப் ஆகக்கூடாது, இவங்க சொல்லக்கூடிய எல்லோரும் சமங்கிற இடத்துக்கு போகக்கூடாதுன்னு நினைக்கிறது தான் வலதுசாரி தன்மை. அப்படி இருக்கக்கூடியவர்கள் பாதி பேர் சரியாக இருப்பாங்க, இருக்க தான் செய்வாங்க. அவர்கள் பல்வேறு குழுக்களாக பிரிஞ்சு
அவங்க இதுக்கு முன்னாடி திரண்டு இரட்டை இலைக்கு வாக்களித்துக் கொண்டிருந்தார்கள்.
போட்டுக்கிட்டு இருந்தாங்க.
இப்ப அது பிரிஞ்சு தமிழ் பிரைடு தேவைப்படுபவர்கள் நாதக பக்கமும், அதிகாரத்துடைய பிரைடு, ஒன்றியத்தையே ஆண்டு கொண்டிருக்கிறோம், கைக்கு காசு வரும், என்ன தொழில் வேணாலும் பண்ணலாம், ரவுடிசம் பண்ணலாம், ஸ்டேஷன்ல பாத்துக்குவாங்க, இந்த இதெல்லாம் தேவைப்படுபவர்கள் பாஜக பக்கமும் இரண்டாக பிரிந்து போகிறார்கள்.
இப்போ
இவர்களுக்கு ஒரு வயசு வரணும். அந்த வயசு வரும்போது அடிபடும் போது அங்கிருந்து விலகி வெளியே வந்துருவாங்க. ஆனால் இளைஞர்கள் ஈர்க்கப்படுவதற்கான காரணம்ங்கிறது இதாக தான் இருக்க முடியும். திராவிட இயக்கத்துக்கும் தலித் இயக்கத்துடைய அரசியல் எழுச்சிக்கும் ஒரு வேறுபாடு எளிமையா உண்டு. அதில் தான் அந்த திராவிட இயக்கத்துடைய வெற்றியும் அடங்கியிருக்கு. இந்தியாவில் ஒரு தலித்துகளாக வெற்றியடைந்த ஒரு இயக்கம்னா பகுஜன் சமாஜ் அதிகாரத்தை பிடிச்சாங்க.
ஆமாம்,
அதை தவிர நீங்க வேற எந்த கட்சியையும் நீங்க அதிகாரத்தை பிடிக்கும் அளவுக்கு அம்பேத்கராலேயே ஒன்றும் பண்ண முடியல,
அதான் அத்தனைக்கும் இந்தியாவிலே மிகப்பெரிய ஒரு மாநிலத்தினுடைய அதிகாரத்தை கைப்பற்றினாங்க.
கைப்பற்றினாங்க. அதுக்கு அங்க ஒரு போலரைசேஷன் தேவைப்பட்டுச்சு. பார்ப்பனர்கள், இடைநிலை சாதியினர், தலித்துகள் மூவரையும் கூட்டு சேர்த்து அதை செய்ய முடியுமா அப்படிங்கிறது தான் அந்த. அதுவும் அது கன்ஷிராம் வந்து இப்போ தலித் கிடையாது,
ஆமாம், அவர் ஓபிசி.
அது வந்து இருந்ததுனால அந்த கட்சிக்கு அன்றைக்கு அது இருந்துச்சு. இன்றைக்கு அது கிடையாது. இன்றைக்கு 10% 12%னு அதனுடைய வாக்கு சதவீதம் வந்து சுருங்கி போயிருச்சு. ஆனால் திராவிட இயக்கம் அங்கிருந்து எங்க வேறுபடுதுன்னா, திராவிட இயக்கம் அதிகாரத்தை தனக்காக கேட்பதில்லை. நீதி கட்சி காலம் தொட்டு நீதி கட்சியில் அதில் இருந்த ஸ்டால்வாட்ஸ் எல்லாரும் பொருளாதார அடிப்படையில் மிகப்பெரிய செல்வந்தர்கள்.
அவங்களுக்கு அந்த அந்த தேவையே இல்லை. அதாவது
தொடங்கக்கூடிய பாயிண்ட்னு பாருங்களேன், ஒரு ஹாஸ்டல்ல சூத்திர பசங்களுக்கு சோறு போட மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிறது ஒரு பிரச்சனையாகுது, தங்குறதுக்கு இடம் இல்லை.
தங்குறதுக்கு இடம் இல்லை,
ஆனா இதுக்காக போராடக்கூடிய ஆட்கள்லாம் மாளிகை கட்டி வாழ்ந்து கொண்டிருக்கிறவர்கள்.
வாழ்ந்துட்டு இருக்காங்க,
அப்ப அவங்க அதை தனக்காக கேட்கல, எல்லா நான் பிராமின்களுக்கும் சேர்த்து தனக்கு கீழே இருப்பவர்களுக்கும் சேர்த்து அந்த உரிமையை அவங்க கேட்கறாங்க.
கேட்குறாங்க.
தலித்து புரட்சியோ கருப்பின விடுதலையோ இந்த பிரச்சனை, இந்த ஒடுக்குமுறை எனக்கு நடக்கிறது, எனக்கு அதை சரி பண்ணணும், எனக்கான உரிமையை கொடு அப்படின்னு கேட்பது. மாறாக திராவிட இயக்கம் ஒரு மாதிரி எல்லாத்தையும் உள்ளடக்குது. நான் பிராமின்கள் திராவிடர்கள்ங்கிற பட்டியலுக்குள்ள பட்டியல் சாதியிலிருந்து ஆண்ட சாதிகள் வரை எல்லாரையும் உள்ளடக்குது. இந்த ஆண்ட சாதியைச் சேர்ந்த ஆசாமிகள் தான், சர்ப்பட்டம் பெற்ற பெரிய செல்வந்தர்கள் தான் தலித் அரசியலுக்கும் தேவையான அத்தனையும் எடுத்து செய்கிறாங்க. அதுதான் அந்த இயக்கத்துடைய வெற்றி சூட்சமும். இன்றைக்கு வரைக்கும் திமுக ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறது என்றால் இந்த இன்க்ளூசிவ்னஸ்
இன்னும் சொல்ல போனால் அதில் எக்ஸ்ட்ரீம் எண்டுக்கு வந்து பெரியார் போன்ற ஆட்கள் உள்ளே வந்து அந்த அமைப்பையே கையில் எடுத்துக்கிட்டு இந்த இந்த இது அமைப்பை ஆரம்பித்தவர்கள் கூட எதிர்பார்க்காத அளவுக்கு புரட்சிகரமான ஒரு இடத்துக்கு போகிறாங்க. பக்கத்தில் பெரியார் பக்கத்தில் நிற்க முடியல அவங்களால, நீதி கட்சியினுடைய தலைவர்களால் கூட நிற்க முடியலையே. கடைசியில் கட்சியவே அவர் ஒப்படைச்சிட்டு ஆள ஒரு ஐயாசாமிங்கிற மாதிரி ஆகிப்போச்சு. அந்த எக்ஸ்ட்ரீமுக்கு போனாலும் கூட
அது இன்னும் இன்னும் கூர்மையாகி பெரியாரும் ஒரு செல்வந்தர், இடைநிலை சாதியாக இருந்தாலும் அதிலிருந்து அண்ணாவுக்கு வருது, அண்ணாவிலிருந்து கலைஞருக்கு வருது. இன்னும் இதற்கு கீழே போகணும்னா திராவிட இயக்கம் அடுத்து தலித் தலைமையை நோக்கி போகக்கூடிய அளவுல அது முற்போக்காதான் செயல்பட்டு வருது. அது போகக்கூடிய பாதையிலிருந்து அதனுடைய போகிற வேகம் முன்ன பின்ன இருக்கலாமே தவிர அது முன்னோக்கி மட்டும்தான் செல்லுது. அது பின்னாடி இழுத்துட்டு போறதுன்னா அதிமுக மாதிரியான மேனன் மாதிரியான பார்ப்பனர் போன்ற தலைமைகள் அதுக்கு மேல வர்றது மட்டும்தான் அதனுடைய பிரச்சனையை தவிர, திமுகவுடைய சைடுல அது பெரியார், பெரியாவிலிருந்து அண்ணா, சாதி அடிப்படையில் அண்ணாவிலிருந்து கலைஞர்னு இன்னும் இன்னும் எங்கெல்லாம் அதிகாரம் போய் சேரலையோ அந்த ஏரியாவை நோக்கி தான் அது பாய்ந்து கொண்டிருக்கிறது.
ஆமாம் போயிட்டு இருக்கு.
ஆனா இதுல இடைநிலை சாதியைச் சேர்ந்த ஒருவர் தலித்துகளுக்கான அரசியலையும் சேர்த்து பேசுவது என்பது தலைவர்கள்ங்கிற இடத்துல அது ஓகே, அவர்கள் அதை செய்வதில் லாஜிக் இருக்கும். ஆனால் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை இடைநிலை சாதியினரும் தலித்துகளுக்கான அரசியலையும் சேர்த்து பேசணும்னு எதிர்பார்ப்பதுங்கிறது மிகப்பெரிய பேராசை. எந்த ஒரு நாட்டிலும் இப்படி ஒரு அரசியல் இதுன்னு நடக்காது. அடுத்தவனுக்கு நல்லது செய்யணும், எனக்கு இழந்தாலும் பரவாயில்லைன்னு ஒரு அம்மா சொல்லுச்சுல்ல, உனக்கு தான் 1000 ரூபா கிடைக்கலையேம்மா, நீ எதுக்கு திமுகவுக்கு ஓட்டு போடுறேன்னு சொல்லும்போது, எனக்கு கிடைக்கலைன்னா என்ன, தேவையானவங்களுக்கு கிடைக்குது இல்லை, எல்லாத்துக்கும் கிடைக்குது இல்லை, அதையும் சேர்த்து தானே நாம பார்க்கணும்.
ம்.
இந்த மனம் வந்து எல்லாருக்கும் இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்கிறது ஒரு பேராசை. அதை நோக்கி தான் மானுடம் போகணுங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும், ஆனால் அது அப்படி இயங்காது.
ஏங்க?
அதுதான் பிரச்சனை. அப்போ அரசியல் தலைவர்கள் அப்படி பெருந்தன்மையோடு இருக்கலாம். அரசியல் தலைவர்களுக்கு அப்படி ஒரு சித்தாந்த புரிதலும் இது என்ன நடக்கணும், ஃபியூச்சர் எப்படி இருக்கணுங்கிற தீர்க்கமான பார்வையும் இருக்கலாம். எளிய பாமர மக்களுக்கு, வாக்களிக்கக்கூடிய மக்களுக்கு அப்படி இருக்காது. அதுதான் இங்க இருக்கக்கூடிய பேசிக்கான பிரச்சனை. இதனுடைய வெளிப்பாடு தான் இந்த எண்ணிக்கை. நம்ம பேசுறோம் இல்லையா, சாதி இந்து இளைஞர்கள் ஏன் திமுக பக்கம் வருவதில்லைன்னா, அவர்களுக்கு ஸ்டேட்டஸ்கோ மெயின்டைன் ஆவதன் மூலமாகவே அவங்க லாபம் அனுபவிக்க முடியும். அவங்களுக்கு இன்னொன்னு வேணா புரிய வைக்கலாம்.
ம்.
அவங்கள பல பேர் என்ன நினைச்சிட்டு இருக்காங்கன்னா, ரிசர்வேஷனுங்கிற ஒன்றை நாம் அனுபவிக்கிறதே இல்லைன்னு. ரிசர்வேஷன் அனுமதிக்காத சாதின்னு ஒன்று தமிழ்நாட்டில் இல்லவே இல்லை, இந்தியாவில் இல்லவே இல்லை. நேற்றுக்கு அந்த கஸ்தூரி கோட்டா சாதி தானே நீங்க, கொலைபாதகர்கள் எந்த சாதி, கோட்டா சாதி தானேங்கிறாளே, கோச்சே சாதி தானே கொலைபாதகங்கள் செய்கிறாங்க.
ம். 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 ஆமாம்.
சுதந்திர இந்தியாவின் மிகப்பெரிய படுகொலையை செய்தவன் இவ சாதியை சேர்ந்தவன்.
ஆமாம்.
இந்த சொல்றா கோட்டா சாதி தானே, அவ மனசுக்குள்ள என்ன இருக்கு?
ஆமாம். நாங்கள் கோட்டா சாதி தான், நீ கோட்ஸே சாதி.
EWS quota சாதி, நாங்க OBC quota சாதி, SC ST quota சாதி.
ம்.
இப்ப கோட்டா இல்லாத சாதிங்கிறது இந்தியாவில் என்ன இருக்கு?
ம்.
அப்ப இவர்களுடைய நினைப்பை மாத்தலாம். பாஜக போன்ற பார்ப்பன கட்சிகள் பார்ப்பனர்களுக்கு எல்லா சொகுசையும் கொடுத்துட்டு உங்களையும் மண்டையில மிளகாதாண்டா அரைச்சிட்டு இருக்குங்கிறத புரிய வைக்கலாம். ஆனா இது ஒரு பெரிய பாதை. ஆனால் அவர்கள் நேரடியாக சாதி இந்துக்கள் திமுகவுக்கு முற்போக்கு அரசியலுக்கு வந்து பெரிய அளவுல சேரணும் அப்படின்னு எதிர்பார்க்கறதுக்கு எந்த நியாயமுமே இல்லை. அவர்கள் எப்போதும் இதை எதிர்த்து கொண்டு தான் இருப்பார்.
ம்.
நாம் என்ன செய்யணும்னா, தலித்துகளாக இருந்து கொண்டு, ஒடுக்கப்பட்டவர்களாக இருந்து கொண்டு, மிகவும் பிற்படுத்தப்பட்டவர்களாக இருந்து கொண்டு முற்போக்கு அரசியல் பக்கம் நிற்காமல் சங்கி அரசியலுக்கும் நாதக போன்ற வலதுசாரி அரசியலுக்கும் பலியாகிறாங்க பார்த்தீங்களா, அவங்கள பிடிச்சி இழுத்துட்டு வர்றது தான் பெரிய நம்மளுடைய பேக்கை பாதுகாக்கணும். இந்த கட்சி, இந்த இயக்கம், இந்த கூட்டணி இதெல்லாம் எதற்கு பாடுபடுகிறதோ அவர்களே அதை நம்பாம அதற்கு எதிர் திசையில அறியாமையில போய் நிற்கிறாங்கன்னா அதை மீட்டுட்டு வர்றது தான் பெரிய வேலை.
ஆமாம். அவன். ஆமாம்.
சாதி இந்துக்களை மீட்கிறத அதுக்கப்புறம் பார்க்கலாம். நாளை சந்திப்போம்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
கமெண்ட் பண்ணுங்க. பாய்.
பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.